இயேசுவினுடைய திரு இருதயமானது நம்பால் கொண்டுள்ள அன்பையும் அக்கறையையும் எண்ணி மகிழ்ந்து களிகூர்ந்து நாமும் அத்தகைய நல்ல மேலான அன்பை அக்கறையை பிறர் மீது காட்ட முற்படுவோம் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு இந்த ஜெப வேளையிலே எம்மோடு இணைந்து கொள்ள உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே,
என்னை புனிதமாக்கும்.
கிறிஸ்துவின் திரு உடலே, கிறிஸ்துவின் திரு இரத்தமே,
என்னை மீட்டருளும். என்னை எழுச்சியூட்டும்.
கிறிஸ்துவின் திருவிழாவின் தண்ணீரே, கிறிஸ்துவின் பாடுகளே,
என்னை கழுவிடுமே. என்னை தேற்றிடுமே.
ஓ நல்ல இயேசுவே,
எனக்கு செவிசாயும்.
உம் திருக்காயங்களுக்குள்
என்னை மறைத்தருளும்.
உம்மிடமிருந்து
என்னை பிரிய விடாதேயும்.
தீய பகைவரிடமிருந்து எனது இறப்பின் வேளையினில் உம்மிடம் வர
என்னை காத்தருளும். என்னை அழைத்தருளும். எனக்கு கட்டளையிட்டருளும்.
உம் புனிதர்களுடன்
எக்காலமும் உம்மை புகழச் செய்யும்.
ஆமேன்.
ஆமீன்.
இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இதயத்தை உம் இருதயம் போலாகச் செய்தருளும்.
சேசுவே, என் இருதயம் உங்கள் இருதயம் போல ஆகும்படி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
தூய மரியாயின் மாசற்ற இதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இருதயத்தை உம் இருதயம் போலாகச் செய்தருளும்.
பிற மதத்தினராலும் பிரிவினை சகோதரர்கள் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம்.
சேசின் மதுரமான திரு இருதயமே, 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 தூய மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, இருதயத்தின் தாட்சியின் சாந்த குணமுள்ள இயேசுவே,
என் சிநேகமாயிரும். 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 என் இரட்சணியமாயிரும். இயேசுவே, என் இதயத்தை உம் இதயத்தைப் போலாகச் செய்தருளும்.
எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தைகளுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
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 தூய மரியாவின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இதயத்தை உம் இருதயம் போல் ஆகச் செய்தருளும்.
எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, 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 இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
தூய மரியாயின் மாசற்ற இதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இருதயம் இருதயம் போல் ஆகச் செய்தருளும்.
எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் அவமானங்களுக்கு பரிகாரமாக ஜெபிப்போம்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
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 இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
தூய மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுமுள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இருதயத்தை உம் இருதயம் போல் ஆகச் செய்தருளும். எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
எல்லாரும் திரு இதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்கோடு ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, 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 இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
தூய மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே,
இயேசுவே, என் இருதயத்தை உமது இருதயம் போல் ஆகச் செய்தருளும்.
எல்லாம் உமக்காக இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக.
இயேசுவின் திரு இதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜன்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தூய மரியாயின் மாசற்ற இதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இதயம்
எங்கும் போற்றப்படுவதாக.
திரு இதயத்தின் அன்பரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இதயமே, உமது ஆட்சி வருக. எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். எனது ஜெபம், தபம், அனுதின செயல்கள், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். எனது இறுதி மூச்சு வரை உம்மை அன்பு செய்யவும் உம்மை மாட்சிப்படுத்தவும் வரம் தாரும். ஆமேன்.
ஆமேன்.
எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல்லனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும் எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும் உன் புகழ் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே எல்லாம் உமக்காக. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை நோக்கா வேறில்லை. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை நோக்கா வேறில்லை. உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும், உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும் வாழ்வில்லை, அதில் பயனில்லை, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே எல்லாம் உமக்காக.
இயேசுவின் திரு இருதயத்தின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கின்ற தந்தையாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாராகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய்மை நிறை மூவொரு கடவுளாயிருக்கின்ற ஒரே இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
என்றும் வாழும் தந்தையின் மகனாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய கன்னித்தாயின் உதிரத்திலே தூய ஆவியாரால் உருவான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறை வாக்கான திருமகனோடு ஒரே பொருளாக ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அளவற்ற மகத்துவ பெருமை நிறைந்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அதி உன்னத ஆண்டவரின் இல்லிடமான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனுடைய இல்லமும் விண்ணுலக வாயிலுமான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அன்பு தீ சுடர்விட்டெரியும் சூளையான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நீதியும் அன்பும் தங்கியிருக்கும் இல்லிடமான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தயாளமும் அன்பும் நிறைந்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எல்லா புண்ணியங்களும் முழுமையாக நிறைய பெற்ற இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இருதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மையமுமாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஞானமும் அறிவும் நிறைந்த முழு கருவூலமான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைமை முழுமையும் தங்கி வாழும் இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம் பரம தந்தைக்கு முற்றிலும் உகந்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மிடம் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
என்றுமுள்ள குன்றுகளின் ஆவலாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பொறுமையும் மிகுந்த தயாளமும் உள்ள இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மை மன்றாடும் அனைவரையும் செல்வராக்கும் இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வாழ்வுக்கும் புனிதத்துக்கும் ஊற்றாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கு ஏற்ற கழுவாயான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் நொந்து வருந்தின இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எல்லா ஆறுதலின் ஊற்றாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் உயிர்ப்புமாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் அமைதியும் ஒப்புரவுமான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பாவிகளுக்காக பலியான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுடைய மீட்பரான இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மில் இறக்கிறவர்களின் நம்பிக்கையாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
புனிதர்கள் அனைவரின் பேரின்பமாகிய இயேசுவின் திவ்ய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மீட்பரின் ஊற்றுகளிலிருந்து
மகிழ்வாய் நீரள்ள வாருங்கள்.
மன்றாடுவோமாக.
இறைவா, எங்கள் பாவங்களால் காயமடைந்த உம் திருமகனுடைய இருதயத்தின் வழியாக அன்பின் அளவற்ற செல்வங்களை எங்களுக்கு இரக்கத்துடன் வாரி வழங்க திருவுளமானீர். நாங்கள் அந்த இருதயத்தை பக்தி பற்றுதலுடன் வழிபட்டு பாவ பரிகாரத்தின் கடமையை எங்கள் வாழ்வில் தகுந்த முறையில் நிறைவேற்ற எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.